இப்போ கூட நான் வந்து வேலை செஞ்சு ஒரு இருநூறா முந்நூறுவா பெட்ரோல் போட்டு பக்கத்தில் எங்கேயாவது வந்து வீடியோ எடுத்து நான் தான் எடிட் பண்ணி மொக்க மொக்கையாக தான் இருக்கும். பட் அவங்க வந்து பெரிய ஒரு டிவைஸ் வச்சுருக்காங்க, நம்ம வந்து லோ டிவைஸ் வச்சுருக்கோம். அதனால வந்து நம்ம வந்து எப்படியாத்தி பறக்கி ஒரு வீடியோக்கு வந்து தான் இப்படிலாம் கெஞ்ச வேண்டியதாக இருக்கும். ஒரு வீடியோ இல்லை, ஒரு ஃபோட்டோ இல்லை, அப்படிலாம் கெஞ்ச வேண்டியதாக இருக்கும். ஓவர் ஆஃபர்னா ஓவர் ஆஃபர். சில இடத்துலலாம் வந்து ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கெட்டிரும், என்னடா இவனு
எங்க அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. நானும் வந்து இதுக்கு மேலே லவ் இதுதான் இருக்கும்போது பெயின் இருக்கும். நான் பெயின் இருக்கான்னு இல்லை,
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
உண்மையான ட்ரூ லவ் இருக்கும்போது கண்டிப்பாக பெயின் இருக்கும். பட் அதை விட கூடயே இருந்துட்டு ஒருத்தன் இப்படி பண்ணும்போது அதை விட பெரிய ஒரு வழிதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு ஃபோன் கேட்டால் வீடியோ எடுக்க ஃபோட்டோ எடுக்க கேட்டால் தரமாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வீடியோ எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க கைஸ், அடுத்ததாக வந்து நம்ம வந்து யாத்தி தாலை அப்படின்னு கேட்டோன்னா நான் தூங்கி கிடைக்கேன், நான் வந்து பிந்தி ஏற்றி தரேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க என் லைஃப்பில். சொல் சொல்லுவான். சொல்லும்போது அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது ஒரு நாலரை ஒரு மூன்றரை அந்த ரேஞ்ச் இருக்கும்போது அவன் அவன் வீடியோ போட்டிருப்பான், எடிட் பண்ணி அவன் வீடியோ போட்டிருப்பான். சரி அப்போ கூட அவன் போட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும்போது